அண்ணே, நாளைலேருந்து நான் வேலைக்கு வரமாட்டேண்ணே.
ஏன்டா, நான் என்ன ஒன்று சொல்லிட்டேனா என்ன?
ஆ, நீங்களாம் சொல்லண்ணே. நானும் எவ்வளோ நாளைக்கு தான் இங்கே இருக்கிறது. அதான் நானும் இதே மாதிரி ஒரு சொந்தமாக சேர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். முடிவும் பண்ணிட்டேனே.
ஓ ஆமாம், நீ எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருப்ப? உனக்கும் குடும்ப குட்டி குழந்தெல்லாம் இருக்குல்ல, அதை நீயும் பார்க்க வேணாவா? சரி, எங்கடா கடை ஆரம்பிக்கலான்னு இருக்க?
இதே தெருவில் தானே, அந்த கோயில் பக்கத்தில் ஒரு கடை காலியாக இருக்குல்ல, அங்கே தான்.
இதே தெருவுலையா?
அதான் தொழில் கற்றுக்கணும்ல, இதுக்கப்புறம் ஆரம்பித்தா நல்லா வந்துடுவேண்ணே.
இதே தெருவில் ஆரம்பிச்சா நமக்கு நஷ்டமாயிடுமே. அந்த கடைக்காரன் வேற நம்ம சொந்தக்காரன் தானே, நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
ஏற்கனவே பேசி அட்வான்ஸ்லாம் கொடுத்தாச்சுண்ணே. அடுத்த மாதம் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நான் வரேண்ணே.
என்னடா யோகா, எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியா?
நீங்கள்லாம் இருக்கும்போது நான் எப்படிண்ணா நல்லா இருக்க முடியும்?
ஏன்டா, நான் என்ன பண்ணேன்?
உங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல. என் கூட இருக்கிறவன் எனக்கு எதிராக என் பக்கத்திலே கடை ஆரம்பிக்கிறான், அதுவும் உங்கள் கடையில். நீங்கள் என்னடானா அது இப்போ வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லை. நீங்கள் நினச்சிருந்தா அவன்கிட்ட நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாம்ப்பா, என் தம்பிக்கு நஷ்டமாயிட்டு சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம் இல்லைண்ணே. ஆனால் ஏன் நான் பண்ணலை? பதில் சொல்லுங்க. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் நல்லா புரியுதுண்ணே, என் கூட இருந்தவன் யாருக்கு நஷ்டமானா என்ன, நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறான். என் சொந்தக்காரங்க நீங்கள் நான் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. இதனாலேயே யாரையுமே நம்ப முடியல.